கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வெறும் வேத புத்தகத்தை கையில் வைத்திருப்பது அல்ல, அது நிஜ வாழ்க்கையில் செயல்படும். திருச்சபைக்கு சென்று வருவது மட்டுமல்ல, உயிரோடு கலந்த நம்முடைய உயிருக்கும் கிறிஸ்தவத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. அது ஒன்றிணைய வேண்டும். பரலோகத்துக்கும் நமக்கும் பரலோகத்தோடு இணைந்த வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இவ்வுலகத்திலேயே நாம் பரலோகத்தை இணைந்து விடுகிறோம். அதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. பரலோகத்திற்கும் கர்த்தருக்கும் சம்மந்தம் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை உலக வாழ்க்கை. தய நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல். ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள மகா ஸ்தலத்தில் வைக்கப்பட்டிருக்கிற உடன்படிக்கை பெட்டியை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். ஆசாரியரான ஆரோனின் துளிர்த்த கோல் அங்கு வைக்கப்பட்டிருந்தது உடன்படிக்கை பெட்டிக்குள். அதன் பொருள் என்ன? நம்முடைய ஆவியோடு கர்த்தர் செய்கிற உடன்படிக்கையை குறிக்கிறது. ஆவியோடு என்று சொல்லும் போது ஒரு மனிதனுக்கு ஆவி இருக்கிறது, ஆத்துமா, சரீரம் மூன்றும் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவன் நம்முடைய ஆத்துமா தனித்தன்மை வாய்ந்தது. நாம் என்று சொல்லுகிற நம்முடைய ஆத்துமா உயிர் என்று சொல்லலாம். இந்த ஆத்துமா இந்த ஆத்துமாவுக்கும் இரத்தத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது, நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆவிக்கும் நம்முடைய எலும்புகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆரோனின் துளிர்த்த கோல் மனிதனுடைய ஆவியோடு கர்த்தர் செய்கிற உடன்படிக்கையை குறிக்கிறது. மனிதனுடைய ஆவியில் எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தர் சொல்லுகிற உடன்படிக்கை, பொதுவாக உடன்படிக்கை என்பது நீ இப்படி செய்தால் நான் உனக்கு இதை தருவேன் என்று சொல்வதே உடன்படிக்கை. கர்த்தர் நம் சரீரத்தோடு உடன்படிக்கை செய்கிறார். என்னவென்றால், நாம் சபையாக கூடி வரும்போது திருவிருந்து எடுக்க வேண்டும், அன்றாடம் வேத வசனத்தை தியானிக்க வேண்டும். இது சரீரத்தோடு நம்முடைய பிதாவாகிய தேவன் செய்கிற உடன்படிக்கையா இருக்கிறது. இதை நாம் செய்யும் போது நம்முடைய சரீரம் நித்திய ஜீவனுக்கு தயாராக இருக்கிறது. நித்திய ஜீவனை பெற தகுதிப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நித்திய ஜீவனுக்கு ஏதுவான பரிசுத்தத்தை இந்த சரீரம் பெற முடியும் என்று கர்த்தர் நமக்கு இங்கு வெளிப்படுத்துகிறார். அடுத்தது, ஆவியில் நாம் எப்படி சுத்தமாய் இருப்பது? நம்முடைய ஆவி பரிசுத்தமாக வேண்டும் என்றால் அதற்கு நம்முடைய ஆவியை, மனிதனுடைய ஆவியை பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டும். சரி, பரிசுத்த ஆவியானவரை ஆளுகை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு நாம் அபிஷேகம் பெற்றிருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றிருக்க வேண்டும். ஆவியின் கனிகளான ஒன்பது கனிகளும் நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். நம்மளுடைய குணாதிசயங்களாக இருக்க வேண்டும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இந்த ஒன்பது கனிகளாலும் நாம் நிறைந்திருக்க வேண்டும். நம்மளுடைய சுபாவமாக இந்த ஒன்பது விஷயங்களும் இருக்க வேண்டும். இந்த நற்குணங்கள் ஒன்பதும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அது முதலில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆவியில் இந்த ஒன்பது நற்குணங்களையும் பெற்றிருக்க வேண்டும். அதற்கு அடுத்தது கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற வரங்களை பெற்றிருக்க வேண்டும். வரங்கள் என்று சொல்லும் போது சுகமாக்கும் வரம், விசுவாச வரம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி ஆவிகளை பகுத்தறியும் வரம் என்று இருக்கிறது. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பரலோகத்திலிருந்து நம்முடைய ஆவிக்கு இவைகள் கொடுக்கப்படும் என்று பார்த்தோம். ஆவியின் கனிகள், வரங்கள், அபிஷேகம். சரி, இவைகள் நமக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அது முக்கியமான காரியம். நாம் அதை பெறுவதற்கு முதலில் வாஞ்சிக்க வேண்டும். முதலில் நமக்கு ஆசை வேண்டும். பின்பு நாம் நமக்குள் மனம் திரும்புதல் வேண்டும். பாவங்களை விட்டொழித்து பரிசுத்தமாக்கப்பட்டு, அது மட்டும் போதாது, பாவத்தை விட்டொழித்தால் மட்டும் போதாது, பரிசுத்தத்தை நாடி தேடி உழைக்க வேண்டும். எப்படி உழைப்பது என்றால் வேலை செய்து உழைப்பதல்ல, நம்முடைய மனம் எப்பொழுதும் அதற்காக ஏங்கி கிடக்க வேண்டும். எப்பொழுதும் வேதத்தை தியானிப்பதிலும் ஜெபிப்பதிலும் கர்த்தருடைய காரியங்களை ஆராய்ந்து தேடுவதிலும் வாஞ்சையாய் நாம் தேடிக்கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு கிடைக்கும். அந்த அபிஷேகம் நம்மை வழி நடத்தும். நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி இந்த நிலையில் நாம் ஊழியம் செய்யலாம், இந்த நிலையில் நாம் ஊழியம் செய்ய தொடங்குவோம். இந்த நிலையில் இருப்பவர்கள் ஊழியக்காரர்கள் தான். இந்த வரங்களை பயன்படுத்தி கர்த்தருக்கு ஊழியம் செய்வோம். அடுத்தது, ஆரோனின் துளிர்த்த கோலில் மூன்று பொருள்கள் இருந்தது. அந்த கோல் துளிர்க்கும் போது அதில் துளிர் இருந்தது, பூ இருந்தது, காய்கனி இருந்தது. இதே போல மூன்று விதமான காரியங்களும் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஒன்று, பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தது ஆவிக்குரிய வரங்கள் கொடுக்கப்படுகிறது. அதற்கு பின்பு ஆவியின் கனிகள் கொடுக்கப்படுகிறது. இப்படி பரிசுத்த ஆவியானவர் நம்மை முழுமையாய் ஆளுகை செய்யும் போது இந்த காரியங்கள் நடக்கும். பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் பெற்றவர்கள் மேல் ஆவியானவர், அன்பின் ஆவியானவர் வழி நடத்துவார். அவர்களுடைய செயல்கள் எல்லாமே பரிசுத்தமாய் இருக்கும், பரிசுத்தத்தை தேடுகிறதாய் இருக்கும். அப்படி நாடி தேடி அவர்கள் செய்யும் போது அந்த ஊழியம் முழுமையானதாக, பரிசுத்தமானதாக இருக்கும். ஆவியின் கனிகளை நாம் பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? வரங்களை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? அபிஷேகம் பெற என்ன செய்ய வேண்டும்? முதலில் இந்த காரியங்களை குறித்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆவியின் கனிகள் என்றால் என்ன?
கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஆவியின் கனிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவியின் கனி நம்மிடத்திலிருந்து வெளியே செல்லுகிறதா இருக்கிறது. நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருந்தால், அவருடைய அபிஷேகத்தை பெற்று அவருடைய வழிகளில் நாம் நடக்கும் போது நமக்குள் ஏற்படுகிற மாற்றத்தின் விளைவாக இந்த ஆவியின் கனிகள் வெளிப்படும். ஒரு மரம் ஆஹ் நடப்பட்டு அது வளர்ந்து பூத்து காய்த்து அது தன் பலனாக கனியை கொடுக்கும். அதுபோல நாமும் பரிசுத்தமாய் வாழ்ந்திருக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்த நம்மேல் ஆளுகை செய்வார். அவர் ஆவிக்குரிய வரங்களை கொடுப்பார். அவருடைய அபிஷேகத்தின் நிமித்தம் நம்மளுடைய துர்க்குணங்கள் எல்லாம் மாறும். நம் இருதயத்தில் உள்ள கெட்ட குணங்கள் எல்லாம் நீங்கி போய் எல்லாம் தூக்கி எறியப்பட்டு பரிசுத்தம் உண்டாகும். அப்படி பரிசுத்தமான மனம் என்பது அன்புடையதா இருக்கும். நாம் எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துவோம். மன சமாதானமாய் சந்தோஷமாய் இருப்போம். நீடிய பொறுமையாய் இருப்போம். எல்லா காரியங்களிலும் பதட்டப்படாமலும் அவசரப்படாமலும் பொறுமையோடு இருப்போம். நீடிய பொறுமை, தயவாய் இருப்போம். கேட்கிற யாரா இருந்தாலும் எல்லோரிடத்திலும் நாம் தயவு காட்டுவோம். இப்படிப்பட்ட சுபாவங்கள் நமக்குள் இருக்க வேண்டும். இதை நாம் தியானித்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நற்குணசாலியாய் இருப்போம். நற்குணங்கள் நிறைந்தவர்களாக, பார்க்கிற யாரா இருந்தாலும் நற்குணசாலி என்று சொல்லும்படியாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும். அடுத்தது கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருப்போம். கர்த்தரை பற்றி கொண்டு எல்லா காரியங்களிலும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைத்து நம்முடைய வாழ்க்கை இருக்கும். நமக்கென்று நாம் எதையும் வைத்துக் கொள்ளாமல் பிறர்க்கு கொடுக்கிறவர்களாக, கர்த்தரை நம்பி வாழ்கிறவர்களாக, நாளைக்கென்று எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் எல்லோருக்கும் உதவி செய்வேன், என்னுடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்படாமல் இருப்பேன், என் தேவன் என்னை காப்பார் என்ற விசுவாசத்தோடு பரிசுத்த பாதையில் கர்த்தருடைய கட்டளைகளில் நாம் நடப்போம். சுயநலம், பெருமை இருக்காது. இப்படிப்பட்ட விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும். இதுவும் ஆவியின் கனிகளில் ஒன்று. சாந்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் சாந்த குணம் இருக்க வேண்டும். நம்முடைய மனம் யாராவது கோபமூட்டினாலும் கோபப்படும்படியான செயல்கள் நடந்தாலும் மிக பொறுமையாக, நிதானமாக, சாந்த குணத்தோடு கொஞ்சம் நிதானிக்கிற குணம் வேண்டும். எதை சொன்னாலும் உடனே முன்கோபப்படாமல் சாந்த குணம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அடுத்தது இச்சை அடக்கமாய் இருக்க வேண்டும். எந்த விஷயத்தை குறித்தும் இச்சை இருக்கக்கூடாது. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை என்று எந்த இச்சையும் இல்லாதபடிக்கு பணம், பொருள், உணவுப் பொருள்கள் போன்ற எந்த இச்சையும் இல்லாதபடிக்கு நம்முடைய இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். இப்படி ஆவியின் கனிகளால், ஒன்பது கனிகளால் நாம் நிரம்பியிருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரில் அபிஷேகம் பெற்றிருக்க வேண்டும். அபிஷேகம் என்றால் முதலில் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். அந்த மனிதன் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு தகுதிப்படுகிறவன் என்று முதல் அபிஷேகம் கிடைக்கும். நித்திய ஜீவனுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதற்கு அடையாளமாக ஒரு அபிஷேகம் நமக்கு கிடைக்கும். அந்த அபிஷேகம் மட்டும் அல்லாமல் அதற்கு மேற்பட்ட அபிஷேகங்களும் உண்டு. நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற அபிஷேகம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி பெற்றவர்கள் தான் கர்த்தருடைய ஆஹ் ராஜ்யத்திற்கு செல்லக்கூடிய நான் ஆவியில் தகுதி பெற்றவர்கள். நாம் மாம்சத்தில் தகுதி பெற்றவர்களை குறித்து தியானித்தோம். இந்த செய்தி ஆவியில் தகுதி பெறுதல். நாம் இப்படியாக கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசித்து அவருடைய சிங்காசனத்திற்கு அருகில் நாம் சேர முடியும். இந்த காரியங்கள் எல்லாமே நம்முடைய ஆவியில் ஏற்படுகிற மாற்றங்கள், நம்முடைய ஆவி சுத்திகரிக்கப்படுவது. நாம் இந்த நற்குணங்களை தேடி நம்ம ஆவியின் கனிகளை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும், அபிஷேகம் பெற்றிருக்க வேண்டும். இதையெல்லாம் நாம் நாடி தேட வேண்டும். இச்சையெல்லாம் நாம் விட்டு நாம் மனம் திரும்பி, இச்சையை விட்டு மனம் திரும்பி பாவத்தை விட்டு விலகிய பின்பு நமக்கு அபிஷேகம் கிடைக்கும். பரலோகத்திற்கு தகுதிப்பட்டு விட்டோம் என்று தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று கர்த்தர் அந்த அபிஷேகத்தை தருவார். அதை காத்து கொள்ள வேண்டும். நம் ஜீவனுள்ள வரைக்கும் எந்த பாவத்துக்கும் இச்சைக்கும் இடம் கொடுக்காமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தது வரங்கள். நாம் ஊழியம் செய்யும் போது பரிசுத்தமான மனதோடு நாம் ஊழியம் செய்யும் போது நமக்கு தேவையான வரங்களை ஆண்டவர் தருவார். அதையும் நம் சுயநலத்திற்கோ பெருமைக்கோ பயன்படுத்தாமல் பரிசுத்தமாய் கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கே நாம் பயன்படுத்தி செய்ய வேண்டும். வரங்களை சரியாக பயன்படுத்தி உண்மையோடு நேர்மையோடு சுயநலம் இல்லாமல் பெருமையை எதிர்பார்க்காமல் புகழை எதிர்பார்க்காமல் நாம் ஊழியம் செய்யும் போது நம்முடைய வரங்களை நாம் காத்துக் கொள்கிறோம். அதே போல ஆவியின் கனிகளால் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்க வேண்டும். ஆவியின் கனிகளால் நாம் நிரப்பப்பட்டிருப்போம். ஆவியின் கனிகள் வெளிப்பட வேண்டும். அன்பின் ஆவியானவரை போல அவருடைய சுபாவமாக ஆவியின் கனிகள் வெளிப்பட வேண்டும். பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. இந்த நிலையை நாம் பரிசுத்தமாக வெற்றிகரமாக காத்து கொண்டு நாம் செயல்படும் போது இந்த மூன்றும் நம்முடைய ஆவியில் நிலைத்திருக்கும். இப் இந்த நிறைவேறுதலை, இந்த நியமத்தை நாம் நிறைவேற்றும் போது கர்த்தருடைய ஆவியானவரும் நம்மோடு இருப்பார். அவருடைய வரங்கள் நம்மிடையே இருக்கும் நம்முடைய இறுதி நாள் வரை. இப்படி நாம் அதை காத்து கொள்ள முடியும். அப்படி காத்து கொண்டு இருக்கும் போது நாம் நித்திய ஜீவனில் கர்த்தருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக பரிசுத்தமாய் மாறுவோம். அதற்கேற்ற பரிசுத்தத்தை ஆண்டவர் நமக்குள் ஏற்படுத்தி விடுவார். இதை நாம் காத்து கொள்ள வேண்டும். அபிஷேகம் என்றால் என்ன என்றால், அபிஷேகம் என்பது இந்த வேலைக்கு இவர்கள் என்று ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பது போல. இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போலதான் அந்த காலத்தில் அபிஷேகம் என்பது. பரலோகத்தில் இன்றும் ஒரு மனிதனை அபிஷேகம் பண்ணுவார் கர்த்தர் ஒரு வேலைக்கென்று. அந்த ஸ்தானத்தில் அந்த மனிதன் என்று வேலை செய்ய வேண்டும். இதற்கு உதாரணம் எங்கிருக்கிறது என்றால், ஈசாயின் குமாரனான தாவீதை குறித்து தேடி போய் சாமுவேல் தீர்க்கதரிசி ஐயா ஈசாயின் குமாரனான தாவீதை தேடி போய் அங்கு அபிஷேகம் பண்ணுவார். தாவீது ஐயாவின் மேல் தைலத்தை ஊற்றி, வாசனை தைலத்தை ஊற்றி அபிஷேகம் பண்ணுவார். அப்பொழுதிலிருந்து தாவீது ராஜா ராஜாவாக நியமிக்கப்படுகிறார். பரலோகத்தில் பரலோகத்திலிருந்து நியமிக்கப்படுகிறார் இந்த பூமியில் ஆளுகை செய்வதற்காக, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக. அதே போலதான் அந்த காலத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணுவார்கள், அதே போல ராஜாக்களாக அபிஷேகம் பண்ணுவார்கள். இது ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பது போல இந்த காலத்தில். அதேதான் நமக்கும் இந்த இடத்தில் நம்முடைய ஆவியில் கர்த்தர் அபிஷேகம் நாம் பெறும்போது இவர்கள் தெரிந்து கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த நிலை எப்பொழுது நமக்கு அபிஷேகம் கிடைக்கும் என்றால், நாம் நம் இருதயத்தில் எந்த பாவமும் இல்லாமல் பாவத்தை விட்டு ஒழிக்க வேண்டும். ஒரு பாவத்தின் மேலும் நமக்கு விருப்பம் இருக்கக்கூடாது. அப்படி விருப்பம் இல்லாமல் இருக்கும் போது, நாம் ஒரு பரிசுத்த நிலையை அடையும் போது, இச்சையை ஜெயிக்கும் போது, எந்த இச்சைக்கும் இடம் கொடுக்காமல் பரிசுத்தமாய் வாழும் போதுதான் அபிஷேகம் கிடைக்கும். அதனால் அந்த பரிசுத்த நிலையை அடைந்ததும் இது பரலோகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிறது. நாம எதுவும் ஆஹ் எங்கேயும் போய் வாங்கிவிட முடியாது. ஞானஸ்தானம் நாம எடுக்கலாம். ஆனால் அபிஷேகம் என்பது பரலோகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு வித்தியாசமான இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வாய் இருக்கிறது. அதனால் பரலோகத்திலிருந்து காற்று போல நம் மேல் இறங்கி, சிலருக்கு சில விதமாக இருக்கும், காற்று போல நம் மேல் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒரு எண்ணெயை ஊற்றியது போல ஆஹ் நம்முடைய உணர்வுகளுக்கு தெரியும். ஆனால் நம் கண்களுக்கு காற்று போல தெரியாது. ஆனால் நம்முடைய உணர்வுகளில் அது எண்ணெய் நம் மேல் வழிந்து ஓடுகிறது என்று தோன்றும். உச்சந்தலையிலிருந்து ஒரு சில நிமிடங்கள் அது அப்படியே நம் தலையிலிருந்து நம்முடைய உள்ளங்கால் வழியாக இறங்கி போகும், மேலிருந்து கீழ் வரை. இப்படியாக அந்த அபிஷேகம் கிடைக்கும். இந்த அபிஷேகத்தை பெற்றிருந்தால்தான் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் நாம் சேர முடியும். கர்த்தருடைய சிங்காசனத்தின் முதல் நிலையில் அந்த இடத்தில் போய் நாம் சேர முடியும். இதை நாம் புரிந்து கொண்டு தயவு செய்து இதற்காக நாம் வாஞ்சித்து தேடுவோம். நம் இருதயத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம். பரலோகத்திற்கும் கர்த்தருக்கும் சம்மந்தம் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை உலக வாழ்க்கை. தயவு செய்து புரிந்து கொண்டு ஆவியின்படி நடக்க தொடங்குவோம். நம்மளுடைய மனதின் விருப்பங்களை எல்லாவற்றையும் முடிவு செய்கிறது. நாம் எதை விரும்புகிறோமோ அதை பெறுகிறோம். நாம் நன்மையை தேடினால் நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். தீமையை தேடி ஓடினால் விளைவு பயங்கரமானதாக தான் இருக்கும். அதனால் வேண்டாம், நன்மையை தேடி கர்த்தரை சார்ந்து கர்த்தரை பெற்றுக்கொண்டு அவருடைய ராஜ்யத்தில் சேருவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.